சற்று முன் மணிப்பூர் பாஜக முதல்வர் ராஜினாமா, கவிழ்ந்தது பாஜக ஆட்சி, பேரதிர்ச்சியில் modi. அதாவது மணிப்பூரில் ஆளும் பாஜகவிற்கு கொடுத்து வந்த ஆதரவை தேசிய மக்கள் கட்சி வாபஸ் பெற்றுள்ளது. ஒன்றரை ஆண்டுகளாக நீடிக்கும் இனக்கலவரத்தை கட்டுப்படுத்த ஆளும் பாஜக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தேசிய மக்கள் கட்சி குற்றம் சாட்டி கூட்டணியிலிருந்து அதிரடியாக விலகியுள்ளது. அந்த வகையில் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. முதல்வராக பைரன் சிங் உள்ளார். அறுபது இடங்களை கொண்ட மணிப்பூர் சட்டப்பேரவையில் தேசிய மக்கள் கட்சிக்கு ஏழு எம்எல்ஏக்கள் உள்ளனர். ஆளும் பாஜகவிற்கு முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் உள்ளனர். ஆளும் பாஜக முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்களுடன் தனி பெரும்பான்மை பலத்துடன் உள்ளது. மேலும் இந்த நிலையில் மேகாலயா முதல்வர் கான்ராட் சங்மா தலைமையிலான தேசிய மக்கள் கட்சி மணிப்பூர் அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை திரும்ப பெற்றது. இருந்தாலும் ஆளும் பாஜக முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்களுடன் தனி பெரும்பான்மை பலத்துடன் இருப்பதால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று கூறப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் நாகா மக்கள் முன்னணி கட்சியில் ஐந்து எம்எல்ஏக்களும் ஐக்கிய ஜனதா தளம் ஆறு எம்எல்ஏக்களின் ஆதரவும் பாஜகவிற்கு இருப்பதால் ஆட்சிக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. மேலும் எதிர்க்கட்சியான congress கட்சிக்கு ஐந்து எம்எல்ஏக்களும் மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்களும் உள்ளனர். இந்த சூழ்நிலையில்தான் மணிப்பூர் பாஜக அரசுக்கான ஆதரவை தேசிய மக்கள் கட்சி திரும்ப பெற்றது. இது குறித்து பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுக்கு தேசிய மக்கள் கட்சி கடிதம் அனுப்பியுள்ளது. அதில் மணிப்பூரில் கடந்த சில நாட்களாகவே நிலைமை மோசமாக இருக்கிறது. மேலும் அப்பாவி மக்கள் உயிரிழப்பது தொடர் கதையாகி வருகிறது. இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். முதல்வர் பைரன் சிங் தலைமையிலான மாநில அரசு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டு மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்ட முற்றிலும் தவறிவிட்டது. தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு மணிப்பூர் அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை உடனடியாக திரும்ப பெற முடிவு எடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் மக்களவைத் தலைவர் பி ஏ சங்மாவால் தொடங்கப்பட்ட தேசிய மக்கள் கட்சி வடகிழக்கு பிராந்தியத்தில் முக்கியமான கட்சியாகும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அந்த கட்சி மணிப்பூர் வன்முறையை முன்வைத்து பாஜக அரசுக்கான ஆதரவை திரும்ப பெற்றிருப்பது அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் மணிப்பூரில் கடந்த ஆண்டு மே மாதத்தில் மேதி மற்றும் குக்கி என இரு குழுவினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இது பெரும் வன்முறையாக மாறி இரு தரப்பிலும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் உயிரிழந்தனர். மணிப்பூரில் ஏற்பட்ட வன்முறை காரணமாக சுமார் எழுபதாயிரம் பேர் வேறு இடங்களுக்கு புலம்பெயர்ந்து சென்றனர். இந்த கலவரம் கடந்த ஓராண்டுக்கு மேலாக நீடித்து வருகிறது. மணிப்பூரில் ஏற்பட்ட கலவரம் தணிந்து மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி வந்தனர். ஆனாலும் ஆங்காங்கே மோதல் ஏற்பட்டு வருகிறது. இதனால் மணிப்பூரில் அமைதியற்ற சூழல் நிலவி வருகிறது. சமீபத்தில் மணிப்பூரில் பயங்கரவாதிகளால் ஆறு பேர் கடத்தி கொல்லப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கடந்த பதினாறாம் தேதி கூட போராட்டங்களும் வெடித்தன.
இந்த சூழ்நிலையில்தான் தொடர்ந்து Manipur வன்முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாமல் திணறி வந்த பாஜக முதல்வர் பைரன் சிங் மன வருத்தத்தில் இருந்து வந்துள்ளார். பாஜக சொல் பேச்சை கேட்டு மக்கள் மத்தியில் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை கருத்தில் கொண்டு தாமாகவே முன்வந்து Manipur பாஜக முதல்வர் ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. பாஜக ஆட்சி கவிழும் முன்பாகவே ராஜினாமா செய்தால் நல்லது என்று கருதி அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பிரதமர் modi அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.